ரஜினி பொண்ணு கூட ஜெயம் ரவி கல்யாணம். பிரபலம் வெளியிட்ட பரபரப்பு தகவல். அதிர்ற கோலிவுட். யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போ ஜெயம் ரவி அப்புறம் அவரோட மனைவி ஆர்த்தியோட விவகாரம் காட்டு தீ மாதிரி இணையத்துல பரவி மக்கள் மத்தியில பேசு பொருளா மாறிடுச்சு. ஏற்கனவே ஜிவி பிரகாஷோட விவகாரத்துல இருந்து மீள முடியாத ரசிகர்கள் நிறைய பேரு இப்போ ஜெயம் ரவி ஆர்த்தியோட விவாகரத்து பத்தின செய்திகள் வர்றதை பார்த்து புலம்பி தள்ளிட்டு வராங்க. கல்யாணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. பெற்றோர்களால பார்த்து வைக்கப்படக்கூடிய கல்யாணமா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு அதை பெற்றோர் மத்தியில பேசி கல்யாணமா மாத்திக்கிட்டாலும் சரி, இந்த பந்தம் அப்படிங்கிறது 7 ஜென்மம் தொடரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இன்னைக்கு திரையுலகத்துல அடுக்கடுக்கா தொடர்ந்து வரக்கூடிய நட்சத்திர தம்பதிகளோட விவாகரத்துகள் கலாச்சார சீரழிவோட சாட்சியா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய அளவுல இந்த விஷயம் இப்போ நடந்துகிட்டு வருது. அந்த வகையில தமிழ் சினிமாவில தவிர்க்கவே முடியாத நடிகரா இருக்கக்கூடிய ஜெயம் ரவி சாக்லேட் பாயா ஆரம்ப நாட்கள்ல வலம் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறி மக்கள் மத்தியில தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா பிரபல தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமார் பொண்ணு மேல காதல் கொண்ட ஜெயம் ரவி பெற்றோர்களோட சம்மதத்தோட கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இவங்களுக்கு இப்போ 2 பசங்க இருக்காங்க. ஜெயம் ரவி தன்னோட வீட்டு மாப்பிள்ளை ஆனதுக்கு அப்புறமா ஆர்த்தியோட அம்மா சுஜாதா விஜயகுமார் தன்னோட மாப்பிள்ளைய வச்சு சைரன், அடங்கமறு மாதிரியான வெற்றி படங்களை தயாரிச்சாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட மாப்பிள்ளை நடிக்கக்கூடிய படங்களோட கதையை கூட அவங்க மாமியார் சுஜாதா விஜயகுமார் தான் கேட்பாங்களாம். இந்த நிலையில இப்போ தன்னோட மகளும் மாப்பிள்ளையும் விவாகரத்து செய்ய இருக்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்கிறதுனால இத பத்தி மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இணையத்தையே அதிர வச்சிருக்கு. அவர் பகிர்ந்த விஷயத்துல ஜெயம் ரவி பிரபல தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமாரோட பொண்ணு ஆர்த்திய கல்யாணம் பண்ணிக்க காரணமா இருந்தவங்க குஷ்பு தான் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி ஆரம்ப காலத்துல ரஜினியோட பொண்ணை கல்யாணம் செய்ய இருந்ததாகவும், ஆனா ஜெயம் ரவி பாக்குறதுக்கு படு அழகா இருந்ததுனால தன்னோட மகளுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ஆர்த்தியோட அம்மா வளைச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு சபிதா ஜோசப் பேசின பேச்சு ரசிகர்கள் மத்தியில வைரலா பரவிட்டு வருது. இதுக்கப்புறமா இந்த விஷயத்த கேட்டு கோலிவுட் வட்டாரமே அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னாலும் மிகையாகாது. எதிர்வரக்கூடிய நாட்கள்ல ஜெயம் ரவி அப்புறம் ஆர்த்தியோட விவகாரம் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குறியோட எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருமே அவசரப்பட்டு 2 குழந்தைங்களோட வாழ்க்கைய சீரழிச்சிடாதீங்க, பொறுமையாவும் நிதானமாவும் முடிவெடுக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிட்டு வர்றதோட அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு பல கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில ஜெயம் ரவி அவரோட மனைவி ஆர்த்திய விவாகரத்து செய்ய போறாரு அப்படிங்கிற செய்திகள் இணையத்துல பரவி வந்த நிலையில தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து ஜெயம் ரவி கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸ நீக்கி இருக்காங்க ஆர்த்தி ரவி. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவியை அன்ஃபாலோவும் பண்ணிருக்காங்க. இந்த விஷயங்கள் மூலமா ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படிங்கிற கருத்தும் பரவலா பேசப்பட்டு வருது. இந்த நிலையில இவங்களோட விவாகரத்துக்கு முக்கிய காரணமா நடிகை ஜோதிகாவோட சமீபத்திய நடவடிக்கையும் பார்க்கப்படுது.
நடிகை ஜோதிகா சமீபத்துல தன்னோட கணவர் கூட மும்பைக்கு தனி குடித்தனம் போனாங்க. அதுக்கப்புறமா நடிகர் ஜெயம் ரவியும் தனி குடித்தனம் போக முயற்சி பண்ணியிருக்காரு. அதுவும் மும்பைக்கு தன்னோட இருப்பிடத்தை மாத்திக்க முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. பாலிவுட் படங்கள்ல நடிக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டிருந்த ஜெயம் ரவி மும்பையில செட்டில் ஆக ஆசைப்பட்டிருக்காரு. இதுக்கான முயற்சிகள்ல அவங்களுடைய மனைவி ஆர்த்திக்கு ஈடுபாடு இல்ல அப்படின்னும், இதுதான் இவங்களோட விவாகரத்துக்கு தூண்டுகோலா அமைஞ்சிருக்கு அப்படின்னும் தகவல்கள் பரபரப்பா பேசப்பட்டு வருது.